Hi guys, welcome to Srirangam Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு அட்டகாசமான one pot vegetable soup. So ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் கீ, ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை போட்டு சாட் பண்ணிக்கலாம். அதோட மற்ற vegetables like baby corn, normal corn, carrot and beans add பண்ணிவிட்டு அதோட ஒரு ஸ்பூன் சால்ட்டும் பெப்பரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட one or two glasses of water add பண்ணிவிட்டு நாம் வந்து குக்கரை மூடி வச்சு ஒரு ஒன் ஆர் டூ விசில்ஸ் வர்ற வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ ஒரு அட்டகாசமான vegetable soup, easy and very simple recipe. So cooker திறந்ததுக்கப்புறம் நாம் வந்து திரும்பியும் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி லம்ஸ் இல்லாமல் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக ஒரு கொதிக்க கொதிக்க விட்டுட்டு நாம் வந்து கொரியாண்டர் ஆட் நாம் வந்து கொரியாண்டர் ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம்.